நன்றி கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே. இன்றைய விவாதப் பொருள்களான சுங்க கட்டளை சட்டம் பத்தாம் பிரிவின் கீழான தீர்மானம், உற்பத்தி தீர்வை சட்டத்தின் கீழான கட்டளை, நிதி சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள், நிர்மாண தொழில் அபிவிருத்தி சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள், இவற்றை நல்லபடியாக இங்கே கருத்துகள் சொல்லப்பட்டன. இந்த கருத்துகள் எங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இருந்தாலும் இந்த விடயத்திலே எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்த நேரத்திலே எங்களுடைய மக்களால் தாங்கிக் கொள்ளாத சில விடயங்களை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்புகின்றேன். கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, மன்னார் மக்கள் இன்றோடு பத்தொன்பது நாட்க நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னார் தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்கக்கூடாதென வலியுறுத்தியே அவர்களால் இவ்வாறு தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயம் தொடர்பாக இம்மாதம் பதிமூன்றாம் திகதி ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடி இருந்தோம். அதற்கமைய இக்காற்றாலை திட்டத்தை ஒரு மாத காலத்துக்கு இடை நிறுத்தி வைப்பதெனவும் இத்திட்டம் தொடர்பில் உரிய தரப்பினர் மக்களிடம் அபிப்பிராயங்களை பெற வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே மன்னார் தீவின் தெற்கு கரையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தம்ப பவனி என்னும் பெயரில் முப்பது நவீன விசை யாளிகளை உள்ளடக்கி இலங்கையின் முதலாவது பெரிய காற்றாலை மின்சக்தி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இதனை விட மன்னார் தீவிற்கு வெளியேயும் வங்காலை மற்றும் நறுவிலிக்குளம் ஆகிய பகுதிகளிலும் ஆறு காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் நாட்டின் மின்சார தேவைக்குமாக ஏற்கனவே தம்மால் பாரிய பங்களிப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதே மன்னார் தீவு மக்களின் அபிப்பிராயம். அத்தோடு சிறிய அளவிலான நிலப்பரப்பை கொண்ட மன்னார் தீவில் மீண்டும் காற்றா காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை நிறுவினால் மக்கள் மன்னார் தீவில் வாழ முடியாத துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பது அம்மக்களின் அபிப்பிராயமாக உள்ளது. எனவே இந்த விடயத்தில் மன்னார் தீவு மக்களின் இந்த அபிப்பிராயங்களை கருத்தில் எடுத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த விடயம், எம்மையெல்லாம் உலுக்கிக் கொண்டிருக்கும் ஒரு விடயம், செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வாய்வில் பன்னாட்டு கண்காணிப்பு அவசியம் என்பதை வலியுறுத்துவதுடன் பன்னாட்டு நிபுணத்துவம் பின்பற்றி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் இந்த உயரிய சபையில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு செம்மணி அகழ்வு பணிகளுக்குரிய அகழ்வாய்வு பணிகளுக்குரிய தொழில்நுட்பம்சார் நிபுணத்துவத்தை வழங்குவது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக பிரித்தானியாவின் வெளியுறவு மற்றும் அபிவிருத்தி விவகாரங்கள் இராஜாங்க செயலாளர் டேவிட் லமி அண்மையில் தெரிவித்துள்ளார். அவரின் இந்த கருத்துக்களை வரவேற்பதுடன் அவருக்கு எனது நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இவ்வாறாக இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் தமது நிபுணத்துவங்களை வழங்குவதற்கு முன்வரும் பன்னாடுகளுக்கு இந்த அரசாங்கம் தமது பூரண ஒத்துழைப்புகளை வழங்குவதுடன் அகழ்வாய்வில் அனைத்து விதமான பன்னாட்டு நிபுணத்துவங்களும் பின்பற்றப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு பன்னாட்டு தடயவியல் நிபுணர்களும் பன்னாட்டு மனித உரிமைகள் நிபுணர்களும் இந்த அகழ்வாய்வில் பங்கேற்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி விவகாரத்துக்கு சுயாதீனமானதும் நம்பிக்கை தன்மை மிக்க பன்னாட்டு நீதி விசாரணையை மேற்கொள்ளுமாறு இவ்வுயரிய சபையினரை கோருகின்றேன். குறிப்பாக தற்போது இந்த நாட்டில் பேசு பெரும் பேசுபொருளாக யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி விவகாரம் மாறியிருக்கின்றது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வுகள் இதுவரை இரண்டு கட்டங்களாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் செம்மணி புதைகுழியின் முதலாங்கட்ட அகழ்வாய்வு பணிகள் பரீட்சார்த்த அகழ்வா அகழ்வு பணியாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்று ஜூன் ஏழாம் தேதியுடன் நிறைவடைந்து இருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட மனித புதைகுழி அகழ்வாய்வுகளை மேற்கொள்வதற்கு நீதிமன்றால் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் கடந்த ஜூலை பத்தாம் தேதி அகழ்வாய்வாளர்களின் ஓய்வுக்காக இடைநிறுத்தப்பட்டு கடந்த இருபத்தி ஒன்று ஏழு இருபத்தஞ்சாம் ஆண்டு மீள இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு முன்ப முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஆறு எட்டு இருபத்தஞ்சு அன்று முப்பத்தி ரெண்டாவது நாளுடன் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. அந்த வகையில் இதுவரை குறித்த செம்மணி மனித புதைகுழியிலிருந்து மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் இனங்காணப்பட்டுள்ளது.
மொத்தம் இனங்காணப்பட்டுள்ளது. அவற்றிலிருந்து நூற்றி நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் எதிர்வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. மேலும் இந்த அகழ்வாய்வுகளில் ஈடுபடும் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ கடந்த பதினாலு எட்டு இருபத்தஞ்சு அன்று நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்த அறிக்கையில் அகழ்வாய்வுக்கு இன்னும் குறைந்தது எட்டு வாரங்கள் தேவைப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை இதுவரை மேற்கொள்ளப்பட்ட குறித்த அகழ்வாய்வுகளில் பெண்கள், சிறார்கள், குழந்தைகள் என பலதரப்பட்டோருடைய எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் குழந்தைகள் பால் அருந்தும் போத்தல், சிறார்களின் விளையாட்டு பொம்மைகள், சிறுமிகளின் ஆடைகள், காலணிகள், கண்ணாடி வளையல்கள், பாடசாலை புத்தக என்ப புத்தகம் பை என்பன சான்று பொருட்களாக மீட்கப்பட்டன. இவ்வாறான கொடூரங்களை காணும்போது நெஞ்சமெல்லாம் பதை பதைக்கின்றது, கண்களில் நீர் நிறைகின்றது. மேலும் இதுவரை இனங்காணப்பட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமானவை நிர்வாணமாக்கப்பட்டு புதைக்கப்பட்டவை என கடந்த பதினாலாம் தேதி சட்ட வைத்திய அதிகாரியால் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இதன் மூலம் இங்கு பாரிய குற்றச் செயல்கள் இடம்பெற்றுள்ளன என்பதும் இந்த புதைகுழியில் பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் என பல்வேறு தரப்பினரும் மிக மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட விடயமும் தற்பொழுது அம்பலமாகி இருக்கின்றது. வார்த்தைகளில் கூறிவிட முடியாத கொடுமையான கொடூரமான தமிழின படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது என்பதற்கான மிக முக்கிய ஆதாரமாகவே செம்மணி புதைகுழியை பார்க்க முடிகின்றது. வாக்குமூலம் வழங்குவோரை அச்சுறுத்தும் குற்றலா குற்றப்புலனாய்வு திணைக்களம். செம்மணியில் எலும்புக்கூடுகளை அடையாளம் காணும் பணி தொடர்பான விசாரணைகளில் வாக்குமூலங்களை கையளிக்க வரும் மக்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் கடந்த பதினாலாம் தேதி சட்டத்தரணிகளான M A Sumanthiran, K Guruparan, V Manivannan ஆகியோரால் நீதிமன்றத்திலும் முறைப்பு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அச்சுறுத்தி சிரமத்துக்குள்ளாக்கி வாக்குமூலம் வாக்குமூலம் அளிக்க வரும் மக்களை அங்கு வரவிடாமல் தடுக்கும் நோக்குடன் செயல்படும் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் இச்செயல்பாட்டை வன்மையாக கண்டிக்கின்றேன். இவ்வாறான அச்சுறுத்தல் செயல்பாடுகள் இனிமேல் இடம்பெறக்கூடாதெனவும் கேட்டுக்கொள்கின்றோம். படுகொலையோடு தொடர்புடைய படையினர் தப்பிக்க இருக்க தப்பிக்காமல் இருக்க நடவடிக்கை தேவை.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் போனோர் குறித்த விசாரிக்க இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவால் கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் K H Camillus Fernando, Jessima Ismail, C M Iqbal ஆகிய நால்வர் அடங்கிய விசாரணைக்குழு நியமிக்கப்பட்டது. குறித்த விசாரணை குழுவால் இருநூற்றி பத்து பக்கங்களை கொண்ட நீண்ட விசாரணை அறிக்கை கடந்த ரெண்டாயிரத்தி மூன்று அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. அவ்வறிக்கையில் காணாமல் போனவர்களில் பெருமளவானோர் இராணுவத்தினால் கொல்லப்பட்டிருக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் படுகொலையுடன் தொடர்புடைய இராணுவ முகாம்கள், இராணுவ அதிகாரிகள், இராணுவத்தினரின் பெயர்களும் அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. எனவே மனித புதைகுழி இந்த மனித புதைகுழி விசாரணைகள் மும்முரமாக இடம்பெறும் போது அந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய படையினர் தப்பியோட வாய்ப்புள்ளது. எனவே அதற்கு முன்னர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சோமரத்தின ராஜபக்ச பன்னாட்டு நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். கடந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் செம்மணி இராணுவ சோதனை சாவடியில் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்தின ராஜ ராஜபக்ச உட்பட ஆறு இராணுவத்தினருக்கு ட்ரையல் அட்பேர் நீதிமன்றம் கடந்த தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி மரண தண்டனை வழங்கியிருந்தது. நீதிமன்றத்தின் இத்தீர்ப்பை அடுத்து இராணுவ கோப்ரல் லான்ஸ் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச செம்மணியில் முன்னூறு தொடக்கம் நானூறு வரை மக்கள் கொன்று குவிக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இவ்வாறு சோமரத்ன ராஜபக்ச நீதிமன்றத்தில் சாட்சியமளித்தமைக்கு அமைய அப்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள், அதனைத் தொடர்ந்து செம்மணியில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள், பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டிருந்தன. பின்னர் இந்த விசாரணைகள் கொழும்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அப்போது நீதிமன்றக்கு வழங்கிய சாட்சியத்தை ஆதாரப்படுத்தும் வகையில் தற்போது செம்மணியில் மனித எலும்புக்கூடுகள் மிக அதிக அளவில் இனங்காணப்படுகின்றன. எனவே குறித்த வழக்கு மீள எடுத்துக்கொள்ளப்பட்டு தற்போது மனித புதைகுழி வழக்குடன் தொடர்படுத்தப்பட வேண்டும்.
யாழ் நீதவான் நீதிமன்ற வழக்கேட்டிலிருந்து கொழும்பு நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட பி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்னும் வழக்கு மீளவும் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோருகின்றேன். இத்தகைய சூழலில் பன்னாட்டு விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் கடந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் செம்மணி தொடக்கம் துண்டி இராணுவ முகாம் வரை இராணுவத்தால் யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட சகல படுகொலைகள், பலசேனா தலைமையகம் முதல் இராணுவத்தால் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்ட விதம் பற்றிய விவரங்கள், மணியன் தோட்ட பகுதியில் உள்ள புதைகுழி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக அண்மையில் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அப்போதைய அரசு தலைவர் சந்திரிகா அம்மையார், அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட தரப்பினரும் இத்தகைய வதை முகாம்கள்
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක් පමණයි ලැබෙන්නේ.
அறிந்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். அக்கால பகுதியில் இத்தகைய குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களாக ஏழாவது படை தலைமையகத்தின் புலனாய்வு அதிகாரிகளான captain Lalith Hewage, captain Perera, lieutenant Thudugala, lieutenant Udayakumara ஆகியோரின் ஆகியோருடன் போலீஸ் பரிசோதகர்களாக அப்துல் ஹமீத் நசார், சமரசிங்க ஆகியோரின் பெயர்களும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. எனவே இந்த செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழிக்கு விவகாரத்துக்கு தலையீடுகளற்ற சுயாதீன பன்னாட்டு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த பன்னாட்டு நீதி விசாரணைகளில் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவின் சாட்சியங்களும் புறப்பட வேண்டும் என இந்த உயரிய சபையை கோருகின்றேன். அவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்ற பன்னாட்டு நீதி விசாரணைக்கு இந்த அரசானது தனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என எமது பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக கேட்டுக்கொள்கிறேன். நம்புகின்றோம் உங்களுடைய அரசை இதுக்கு சரியான முடிவை நீங்கள் எடுத்து தருவீர்கள் என்று. பன்னாட்டு நீதி விசாரணை மாத்திரமே பாதிக்கப்பட்ட எமது தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரும் ஒரே மார்க்கமாகும். அதேவேளை செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற அகழ்வாய்வு பணிகளில் பன்னாட்டு பிரதிநிதிகளின் பங்கு பெற்றுதல், பன்னாட்டு கண்காணிப்புகள் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதுடன் பன்னாட்டு நிபுணத்துவங்களில் பின்பற்றப்பட்டு அகழ்வாய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். இதோடு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கும் பன்னாட்டு நீதி விசாரணை தேவை.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
எனது நேரம் முடிவுற்றதால் இதில் கொக்கு தொடுவாய் சம்பந்தப்பட்ட விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதை நான் சொல்வதற்கு நேரம் காணாது. சபாபீடத்துக்கு நான் இதை சமர்ப்பிக்கின்றேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.